Dharmapuri நான்கு ரோடு பகுதியில் DMK இளைஞரணி செயலாளர் udhayanidhi Stalin அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாட்டம். Dharmapuri நகர செயலாளர் நாட்டான் எம் மாது அவர்களின் தலைமையில் Dharmapuri நான்கு ரோடு பகுதியில் இளைஞரணி செயலாளர் மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கழகச் செயலாளர் நாட்டான் மாது தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நகர கழகச் செயலாளர் அலுவலகம் முன்பு கட்சி கொடியினை ஏற்றி இனிப்புகள் மற்றும் வேட்டி சேலைகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து Dharmapuri பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் நாட்டான் மாது, நகரமன்ற தலைவர் லட்சுமி நாட்டான் மாது, அவைத் தலைவர் அழகுவேல், துணைச் செயலாளர்கள் முல்லைவேந்தன், அன்பழகன், சம்பந்தம், கோமளவள்ளி ரவி மற்றும் மாவட்ட பிரதிநிதி கனகராஜ், சுருளிநாதன், சந்திரமோகன், ரவி, ஹரி, மாதேஸ்வரன், வீரமணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள், மாவட்ட மாநில ஒன்றிய அணி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், வார்டு செயலாளர்கள் மற்றும் கவுன்சிலர்கள், பிஎல்ஏ டூ நிர்வாகிகள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, நாளைய தமிழகம் உதயநிதி, வருங்கால தமிழகம் உதயநிதி, இளைஞர்களின் வழிகாட்டி உதயநிதி, இளைஞர்களின் வழிகாட்டி உதயநிதி, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், மக்கள் முதல்வர் தளபதியார், மக்கள் முதல்வர் தளபதியார், டாக்டர் கலைஞர், துணை முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, நாளைய தமிழகம் உதயநிதி, தமிழகத்தின் விடிவெள்ளி உதயநிதி, தமிழகத்தின் விடிவெள்ளி உதயநிதி, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
ஏய் இருங்கண்ணா, இருங்கண்ணா, ஒரு நிமிஷம் அமைதியா நில்லுங்கண்ணா.
போட்டோ மட்டும் வரல தாட்டி அந்தாட்டி ஓடுன்னு கிடக்குறது.
அண்ணா, ஒரு நிமிஷம் நில்லு, கம்முன்னு நில்லு. என்னத்துக்கு அப்படி ஆடுங்கண்ணா? இருங்கண்ணா, இருங்க, பட்டாசு வெடிக்காத, இரு. இருங்க, இருங்க, பட்டாசு வைக்காதீங்க.
அந்தாட்டு வைக்கிறாங்க, தைரியமா வைக்க மாட்டாங்க.
இல்ல, வைக்காதீங்க, இருங்க சொல்லுங்க.
மாம்சே.
டேய் தம்பி, டேய் டேட்டு வாடா. ஆ சுதாகர்ண்ணா. எல்லாம் போஸ்ட் கொடுக்கறது தான் கரையாங்களே.
என்னது இப்படி தள்ளு தள்ளு தள்ளுன்னு எல்லாம் குக்க பக்கம் இருக்கிறாங்க.
ரவி ஃபோன் பண்றான்டா.
ஏ
மனசாட்சி.
கலெக்டரேட் ஒரு ப்ரோக்ராம், அது பண்ணுவோம். இது பேரணி.
ரவி
தமிழகத்தின் வழிகாட்டி உதயநிதி, நாளைய தமிழகம் உதயநிதி, வருங்கால தமிழகம் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, மக்கள் முதல்வர் தளபதியா, மக்கள் முதல்வர் தளபதியா, டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், துணை முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
நீ ஒருத்தன்டா. வந்து வந்து மாட்டுதுங்க பாருங்க.